அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் T N P S C group four எக்ஸாமுக்கான free test, அதே போல் FREE CLASS பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய தருமபுரி பிரான்ச்சில் வரக்கூடிய சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளுமே FREE CLASS இருக்கும். அதே போல் FREE TEST வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். ஏற்கனவே நான் இது இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். அதாவது ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான போர்ஷன்ஸ் அப்படின்றத லைவ்லேயும் சொல்லியிருப்பேன், முன்னாடி ஒரு வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன். புதுசாக படிக்கிற நிறைய பேர் சார் டெஸ்ட்டுக்கான டாபிக் என்ன அப்படின்றத கேட்டிருந்தீங்க. ஸோ டெஸ்ட்டுக்கான டாபிக் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதே போல் Saturday Sunday free class Dharmapuri பிரான்ச்சில் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஃப்ரீ டெஸ்ட்டை பொறுத்தவரையும் தருமபுரிலையும் நீங்கள் எழுதலாம், கோயம்புத்தூர்லையும் நீங்கள் எழுதலாம். சரியா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருக்காங்க குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்படின்னா உங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். குரூப் ஃபோருக்கு ஆஃப்லைனில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் எழுதுறீங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு வெற்றி டெஸ்ட் பேட்ச் வந்து ஆஃப்லைனில் நடக்கும். ஸோ இதுக்கான பிளான் வந்து நீங்கள் சென்டர்லேயே கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ டெஸ்ட் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு பிளான் பிடிஎஃப்பும் கையில் கொடுத்துருவாங்க, நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரீ டெஸ்ட் வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? இது வந்து பிரிண்ட் அவுட்டாக உங்களுக்கு O M R test மாதிரி தான் நடக்கும். மேக்ஸ்க்கான சொல்யூஷன் பிடிஎஃப்பும் கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு வாரமும் காலைல பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரலையும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். ஸோ இந்த தேர்வு எழுதுறவங்க ஃபஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட் எழுதுங்க. எழுதி பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டுக்கான போர்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து ஆறாம் வகுப்பு உங்களுக்கு நியூ புக் இருக்கு இல்லையா? ஸோ அதில் இயல் ஒன்றுலேருந்து இயல் நான்கு வரலையும், ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அதே போல் மேக்ஸை பொறுத்தவரையும் மீசிமா மீப்போவா, சரிங்களா? ஸோ மேக்ஸ்க்கான சொல்யூஷன் பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். யூனிட் எயிட் அதே போல் ஹிஸ்ட்ரியில் என்ன லெசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடியது, தமிழ்நாட்டின் பெருங்கற்காலம் இரும்பு காலம் சிக்ஸ்த்து, அதே போல் லெவன்த்து பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலம், சரிங்களா? ஸோ இந்த டாபிக் யூனிட் எயிட்டில். இது இல்லாமல் ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ தமிழ் மேக்ஸ் ஜிஎஸ் மொத்தமாக இரநூறு கொஷின் இருக்கும். தமிழில் நூறு கொஷின், மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஷின், ஹிஸ்ட்ரி அதே போல் யூனிட் எயிட் இதில் எழுபத்தஞ்சு கொஷின், டோட்டலாக இரநூறு கொஷின். ஒரு நீங்கள் வந்து T N P S C group four எக்ஸாமுக்கு எப்படி படிப்பீங்களோ அது போல் படிச்சுட்டு வந்து தாராளமாக எழுதலாம். ஸோ டெஸ்ட்டு வந்து இந்த டெஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட்டாக நீங்கள் எழுத போகிறீங்க டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, சரியா? இது இல்லாமல் FREE CLASS நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சாட்டர்டே சண்டே ரெண்டுமே தருமபுரி பிரான்ச்சில் FREE CLASS வந்து நடக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தருமபுரியில் இருக்காங்க அப்படின்னா, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கீங்க, உங்களால் சாட்டர்டே சண்டே ஃபுல் டே வந்து கிளாஸ் அட்டன் பண்ண முடியும்னா தாராளமாக போய் கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். பாலிட்டி, மேக்ஸ், ஸோ அது இல்லாமல் டெஸ்ட்டும் இருக்கும், எக்கனாமிக்ஸ் கிளாஸஸும் இருக்கும். ஸோ இது வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் போன பிறகு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல் அட்ரஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன், இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தருமபுரி பிரான்ச் நம்பரும் அதே போல் கோயம்புத்தூர் பிரான்ச் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன், சரியா?
அதே போல் FREE TEST வந்து கோயம்புத்தூரில் நடக்கும். ரெண்டு இடங்களையுமே நடக்கும். கோயம்புத்தூரில் டெஸ்ட்டு மட்டும் இருக்கும், கிளாஸஸ் இருக்காது வீக்கெண்டில். தருமபுரியில் கிளாஸும் இருக்கும், டெஸ்ட்டும் இருக்கும். கோயம்புத்தூரில் டெஸ்ட்டு மட்டும் நடக்க போகுது. ஸோ அட்ரஸ் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஹோப்ஸ் காலேஜ் பக்கத்தில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட் இருக்குன்னா சொன்ன நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ ஃப்ரண்ட்லேயே நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வரவங்க முன்னாடி வாட்ஸ்அப்பில் இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் டெஸ்ட்டுக்கும் கிளாஸ்க்கும் வரேன் அப்படின்னா மறக்காமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம், உங்கள் ஃபோன் நம்பர், நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ கிளாஸும் ஃப்ரீ டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுறேன் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா போதுமானது, வேறு எதுவும் தேவையில்லை. வந்துட்டு நீங்கள் டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சுக்கலாம். எதுக்காக இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா எத்தனை பேர் வரீங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான பிரிண்ட் அவுட் அப்டேட் பண்ணிப்பாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம் ஆற்று வரும். நன்றி, வணக்கம்.